Vijay போயிருக்காருல்ல, விஜய் அறிவிச்சிட்டு போயிருக்காரு. திரிஷாவும் அறிவிச்சு அறிவிச்சிட்டு திருச்சிக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், இதை விட தாண்டி இன்னும் ஒரு மடங்கு கூட்டம் வரும். நயன்தாரா போனாங்கன்னா அதுக்கு மேலே தாண்டி கூட்டம் வரும். சார், இவங்க வந்து நடிகரை பார்க்க வந்த ரசிகர் கூட்டம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஆந்திராவில் புஷ்பா படத்தை நடித்த அல்லு அர்ஜுன் வந்தார். அவரை பார்க்க திரண்ட கூட்டம் இதை விட பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் பதினோரு பேர் செத்தே போயிட்டு. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகனா அப்போ உங்க அரசியல்ல கொள்கை இல்லையா?
திமுகவும் மதச்சார்பின்மை கொள்கை தான், தாவேக்காக்கும் மதச்சார்பின்மை கொள்கை. ரெண்டு பேரும் நாங்கள் ஒரே கொள்கையில இருக்கோம். ஆனா அரசியல் ரீதியா உன்னை நான் வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். பாஜக அப்படி கிடையாது, எனக்கு அவங்க சித்தாந்தத்துல எதிரானது, அதனால அப்படி வீழ்த்தணும்னு நினைக்கிறேன்றாரு.
அரசியல்ல சார், தேர்தல் தேர்தல் ஒரு நிலையில ஒரு நிலையாவே இல்லை அவரு. முத ஒன்று புரிஞ்சுக்க சார்.
இவ்வளவு கூட்டம் சார், கட்டுக்கடங்கா.
கூட்டம் தான் நான் சொல்றேன். நயன்தாரா போனால் இதோட கூட்டம் கூடும். நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு எழுதி தர்றேன் சார், நயன்தாரா இந்த இடத்திற்கு வருகிறார் அப்படின்னு ஒன்று ஒன்று டிக்ளேர் பண்ணுங்க. இவருக்கு வர்ற கூட்டத்தோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வரும் சார்.
இந்த கூட்டம், இந்த பிரச்சாரம், இதெல்லாம் திமுக கூட்டணிக்கு தான் பெரிய நெருக்கடியா மாறப்போகுது. சும்மா ஒரு திமுக கூட்டணி, இனி அந்த கூட்டணி கணக்குகள்லாம் வேலைக்காகாது. திமுக கூட்டணி பலமா இருக்கு, திமுக, விசிக, கம்யூனிஸ்டுகள், இந்த மாதிரி ஈக்குவேஷன்லாம் இனி வேலைக்காகாது, எல்லா களமும் மாறுது, அதனாலதான் நாங்க வரலாறு திரும்புதுன்னு வச்சிருக்கோம்னு தாவேக்காவினர் சார்.
ஒரு மாற்றமும் நிகழாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓட்டு வாங்குவார். என்ன ஓட்டு வாங்குற? ஒரு ஏழுலேருந்து பத்து சதவீதம் ஓட்டு வாங்க வாய்ப்பு உண்டு.
ம்
ஆனால் வந்து இவர் முதலமைச்சர் ஆயிடுவார், திமுக கூட்டணியை வீழ்த்திடுவாருங்கிறதெல்லாம் கனவுலையும் காண முடியாது. இப்போ சீமான் வந்து ஒரு இயக்குனராக இருக்கிறதுனால, சினிமா இயக்குனர், ஒரு எதுகை மோனையில் பேசுறதுனால அவன் நம்பி ஓட்டு போட்டான். அது இனிமே வந்து விஜய்க்கு போகும். இப்போ வர்ற புதிய ஓட்டர்ஸை விஜய்க்கு போடுவான். ஆனால் அடுத்த தேர்தலுக்கு போடுவானா? போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் அரசியல் புரிதல் வந்துடும். எப்படி எங்கள் மா எங்கள் தலைவருக்கு வந்து சினிமா பின்புலமோ, கதாநாயகன் பின்புலமோ, அல்லது த தனது தந்தையோ தனது தாத்தாவோ உள்ள அரசியல் பின்புலமோ எதுவும் கிடையாது. நான் ஒரு கோவநாட்டுக்கு கோவநாட்டுக்கு பிறந்தவன் என்று சொல்லுபவன். முதல் தன சுயம்பாக உருவாகி இருக்கிற தலைவர். இதுதான் கொள்கை கூட்டமே தவிர, இதுதான் நிலைச்சிருக்குமே தவிர, சும்மா வந்து நடிகர் பின்னாடி வர்ற கூட்டம்லாம் நிலைச்சிருக்காது. இவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவுடைய மக்கள் சந்திப்பு தொடங்கியிருக்கு. திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கிற அந்த முதல் பிரச்சார பாயிண்ட்டுக்கே இன்னும் விஜயால வந்து சேர முடியல. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் அவர் பயணம் இருக்கு. டெல்லி திருச்சியே ஸ்தம்பிச்சிருக்கு. மக்கள் திரள், திமுக கோட்டை, இது வந்து இந்தியா கூட்டணியுடைய எஃகு கோட்டை அப்படின்லாம் விமர்சிச்சுட்டு இருந்தேன், ஸோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தகர்ந்துருச்சு அப்படின்னு தாவேக்காவினர் பேசுறாங்க சார். திமுக கூட்டணிக்கு இது நெருக்கடியா?
நான் ஒன்று சொன்ன சொல்லட்டுமா?
விஜய் போயிருக்கார்ல, விஜய் அறிவிச்சிட்டு போயிருக்கார். திரிஷாவும் அறிவிச்சு அறிவிச்சிட்டு திருச்சிக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், இதை விட தாண்டி இன்னும் ஒரு மடங்கு கூட்டம் வரும்.
ம்.
நயன்தாரா போனாங்கன்னா அதுக்கு மேலே தாண்டி கூட்டம் வரும். சார், இவங்க வந்து நடிகரை பார்க்க வந்த ரசிகர் கூட்டம் அது, சரிதானா? அது வந்து தலைவரை பார்க்க வந்த தொண்டர்கள் கூட்டம் அல்ல.
இல்ல, அவங்க உங்க தலைவர் தானே பார்க்க வராங்க.
அதுதான் சார், அவர் தலைவராகவும் இல்லை, இவங்க தொண்டராகவும் இல்லை. அவர் இன்னமும் ரசிகர் வந்து த நடிகராக தான் இருக்கிறாரு.
ம்.
அந்த நடிகரை பார்க்கிற ஆர்வத்தில் வந்த ரசிகர்கள் இன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் வந்து தள்ளு முள்ளில் மூர்ச்சையாகி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நடிகர்னா அப்படி எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு நான் உதாரணம் சொல்லட்டுமா?
ம்.
நம்ம ஆந்திரா இருக்குல்ல, ஆந்திராவில் புஷ்பா படத்தை நடித்த அல்லு அர்ஜுன் வந்தார்.
ம்.
அவர் ஒரு பொது மேடைக்கு வந்தார். அவரை பார்க்க திரண்ட கூட்டம் இதை விட பெரிய கூட்டம்.
ம்.
அந்த கூட்டத்தில் பதினோரு பேர் செத்தே போயிட்டான்.
ம்.
சரிதானா? அப்போ அந்த நடிகரை பார்க்க வந்த ரசிகர் கூட்டம். அதே போல தான் விஜய் என்கிற ஒரு இன்னைக்கு வந்து ஃபேமஸாக வந்து நடித்து இன்னமும் அவர் சினிமா விட்டு போயிட்டாருன்னு யாருக்கும் மனநிலை இல்லை.
ஓகே.
அந்த நடிகரை பார்க்க வந்த ரசிகர் கூட்டமே தவிர யாரும் அரசியலாக வந்து அவங்க யாரும் வரல.
ம். இல்ல சார், நீங்க அப்படியே கரெக்டு.
நான் சொல்லிடுறேன் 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 யாரும் அரசியலாக வரல.
ஆ. ம்.
அவருக்கே அரசியல் தெரியல.
ம்.
யாருக்கு? விஜய்க்கே அரசியல் தெரியல. அவர் என்ன சொல்கிறாரு? அவர் டிக்ளேர் பண்ணார் இதில் நம்ம நம்ம பாறை பற்றி மதுரையில் என்ன டிக்ளேர் பண்ணார்னா, எனக்கு வந்து கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகங்கிறாரு.
மாநாடு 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 திமுக.
அப்போ வந்து கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகனா அப்போ உங்கள் அரசியலில் கொள்கை இல்லையா?
ம்.
கொள்கையற்ற அரசியலா? அது வந்து நீங்கள் திமுக எதிர்க்கிறதுக்கு அரசியலற்ற கொள்கையா பிஜேபி எதிர்க்க?
இல்ல, அவரு நீங்க ஏன் அவ்வளோ அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க?
அப்படிதான் பார்க்கணும். வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் சார். எஜி
கரெக்ட். திமுகவும் மதச்சார்பின்மை கொள்கை தான், தாவேக்காக்கும் மதச்சார்பின்மை கொள்கை. ரெண்டு பேரும் நாங்க ஒரே கொள்கையில இருக்கோம். ஆனா அரசியல் ரீதியா உன்னை நான் வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். பாஜக அப்படி கிடையாது. எனக்கு அவங்க சித்தாந்தத்துல எதிரானது, அதனால அப்படி வீழ்த்தணும்னு நினைக்கிறேன்றாரு.
அரசியல் சார், தேர்தல் ரீ தேர்தல் ரீதியாக வீழ்த்தணும்னு நீங்கள் யோசிங்க, அது தப்பு கிடையாது.
ம். ம்.
சரிண்ணா? அரசியல் ரீதியாக ஒருத்தர் வீழ்த்துறோம், கொள்கை ரீதியாக இன்னொருத்தர் வீழ்த்துறோங்கிறதெல்லாம் தப்பான விஷயம்.
ம்.
உங்களுக்கு விளங்கலைன்னு அர்த்தம்.
ம்.
உங்களுக்கு கொள்கைனா என்ன, அரசியல்னா என்ன, அரசியலில் கொள்கை உண்டா, கொள்கைக்கு அரசியல் உண்டான்னு தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அது மட்டுமல்ல, இவர் கடும் இன்னைக்கு வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறாரு. ஒரு நிலையில ஒரு நிலையாகவே இல்லை அவர். மொதல் ஒன்று புரிஞ்சுங்க சார்.
இவ்வளோ கூட்டம் சார், கட்டுக்கடங்காத கூட்டம் சார்.
கூட்டம் வந்தால் நான் சொல்கிறேன், நயன்தாரா போனால் இதோட கூட்டம் கூடும்.
ஆ.
நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு எழுதி தர்றேன் சார், நயன்தாரா இந்த இடத்திற்கு வருகிறார் அப்படின்னு ஒன்று ஒன்று டிக்ளேர் பண்ணுங்க.
ம். ம்.
இவருக்கு வர்ற கூட்டத்தோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வரும் சார். நல்லா புரிஞ்சுங்க சார்.
ம்.
நீங்கள் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு போட்டார்ல சார், அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு அஞ்சு பேரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணார் சார். யார்? தந்தை பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மா.
சரிதானா? இவர்கள் தான் கொள்கை தலைவர்கள்னா டெக்ளேர் பண்ணார்.
தலைவர்.
திடீர்னு பாரபத்தியில் ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க, எம்ஜிஆரும் அண்ணாவும் சேர்ந்துட்டாங்க.
ம். அண்ணா.
அப்போது ஏன் இதில் உங்களுக்கு சேர்க்கலை அதில் சேர்த்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிலையே ஒரு நிலையான ஒரு பார்வை இல்லை, அது நிலையான ஒரு வந்து நிலைப்பாடு இல்லை.
ம்.
ஏன்னா வந்து அண்ணாவும் எம்ஜிஆர் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் மக்களை கவரலாமா?
இல்ல, தேர்தல் மூலமா வாக்கரசியல் மூலமா பெரிய தமிழகத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்குனது அந்த ரெண்டு தலைவர்களும்ன்றதுனால அதை பயன்படுத்திக்கிறோம்னு தவெகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க.
இருங்க, அண்ணா பெரிய மாற்றத்தை உருவாக்குனார், ப பெரியாரை மட்டும் வச்சுக்கிட்டு, சமூக நீதி கொள்கையை வச்சுக்கிட்டு.
ம்.
எம்ஜிஆர் தாக்கத்தை உருவாக்குனார் அண்ணாவை வச்சுக்கிட்டு, சரிதானா?
ம்.
இங்கே வந்து நீங்கள் கொள்கை அப்படிங்கிறது அப்போ ஏன் இதில் சேர்த்துக்கல நீங்கள் தேர்தலில்?
ம்.
அப்போ இவங்க யாருக்கும் அப்போ தேர்தலில் வந்து நீங்கள் இவங்க வேற, அப்போ தேர்தலுக்கு வேறு ஆட்கள் வேணுமா?
ம்.
பெரியாருடைய கொள்கை தானே சார் எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும், சரிதானா?
அண்ணா. ம். ம்.
அப்போ இவங்க நீங்கள் வந்து என்னென்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, எப்படி வந்து நம்ம லாபம் பெறுவது, வாக்கு வங்கி நம்ம பக்கம் தீர்ப்பது ஈர்ப்பது என்பதுதான் உங்களுக்கு நோக்கமே தவிர, என்பதான் உங்களுக்கு வந்து அதுலேயும் வந்து நீங்கள் தடுமாறிக்கிட்டு கிடக்குறீங்களே தவிர உங்களுக்கு ஒரு நிலையான பார்வை இல்லை, நிலையான கொள்கை இல்லை, நிலையான வந்து ஒரு நிலைப்பாடு இல்லைங்கிறது தான் இது வந்து நிரூபிக்குது.
ம். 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 ஆனா இது இந்த கூட்டம், இந்த பிரச்சாரம் இதெல்லாம் திமுக கூட்டணிக்கு தான் பெரிய நெருக்கடியா மாறப்போகுது. சும்மா ஒரு திமுக கூட்டணி, இனி அந்த கூட்டணி கணக்குகள்லாம் வேலைக்காகாது, திமுக கூட்டணி பலமா இருக்கு, திமுக விசிக கம்யூனிஸ்டுகள் இந்த மாதிரி ஈக்குவேஷன்லாம் இனி வேலைக்காகாது, எல்லா களமும் மாறுது, அதனாலதான் நாங்க வரலாறு திரும்புதுன்னு வச்சிருக்கோம்னு தவெகவினர் சொல்றாங்க.
ஒரு மாற்றமும் நிகழாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஓட்டு வாங்குவார்.
ம். ம்.
என்ன ஓட்டு வாங்குற? ஒரு ஏழுலேருந்து பத்து சதவீதம் ஓட்டு வாங்க வாய்ப்பு உண்டு.
ம்.
ஆனால் வந்து இவர் முதலமைச்சர் ஆகிடுவார், திமுக கூட்டணியை வீழ்த்திடுவாருங்கிறதெல்லாம் கனவுலையும் காண முடியாது.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கமலஹாசனுக்கும் கூட்டம் கூடுனுச்சு, இதே மாதிரி போகிற இடமெல்லாம் இதே மாதிரி கூட்டம் கூடுனுச்சு.
ம்.
இந்த மாதிரி இந்த நடிகர் பார்ப்பதற்கு வர்ற கூட்டம் வந்து வாக்கா மாறும், அது அரசியலில் வந்து தே தேர்தலை தீர்மானிக்கும் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
இது இவரை பார்க்க வந்த கூட்டமாக இருக்கும். அதுவும் வந்து யார் இவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் போடுவாங்க.
ம்.
சீமானுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பாதிப்பு இல்லை சார், சீமானுக்கு தான் பாதிப்பு அது.
ம். ம்.
ஏன்னா வர்ற ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கான்ல, முதல் வாக்காளர் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒரு ஈர்ப்பை நோக்கி போவான்.
ம். தேர்தல். ம். ம்.
இப்போ சீமான் வந்து ஒரு இயக்குனராக இருக்கிறதுனால, சினிமா இயக்குனர், ஒரு எதுகை மோனையில் பேசுகிறதுனால அவன் நம்பி ஓட்டு போட்டான்.
ம்.
அது இனிமேல் வந்து விஜய்க்கு போகும்.
ம்.
இப்போ வர்ற புதிய ஓட்டர்ஸு விஜய்க்கு போடுவான். ஆனால் அடுத்த தேர்தலுக்கு போடுவானா? போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் அரசியல் புரிதல் வந்துடும்.
ம்.
எப்படி சீமானை வந்து ஒரு தேர்தலுக்கு போட்டோம் மறு தேர்தல் போட மாட்டானோ அப்படிதான் ஒரு ஃப்ளோட்டிங் வந்து ஓட்டர்ஸ் தான் இவங்களுக்கு கிடைப்பாங்களே தவிர
ம். ஆனா இன்னொரு முக்கியமா சொல்றது என்னன்னா, தலித் மக்களுடைய வாக்குகளும் சிறுபான்மை வாக்குகளும் திமுக கூட்டணிக்கு இருக்கு, பெரிய அளவுக்கு இருக்கு. அதை அதுல இருந்து ஒரு பெரிய சேதாரத்தை விஜய் உருவாக்குவாருங்கிறது தான் அவங்க நினைக்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு.
அதுக்கு அதில் அது அது வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் அப்படி கட்டவிழ்த்து விடப்படுகிறது, அதில் உண்மை கிடையாது.
அதிலும் முக்கியமா தலித் இளைஞர்கள் வாக்கு விஜய்க்கு அதிகமா போகுன்றாங்க.
அதெல்லாம் அதுதான் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு பிரச்சாரம் திட்டமிட்டு கட்டவிழ்த்து விடப்படுகிறது.
ம்.
திமுக கூட்டணியை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு பல முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கு, பல ஆண்டுகளாக நடக்குது.
ஓகே. ம்.
அதில் ஒன்று தான் இது. இந்த விஜய்க்கு வந்து போயிடுவாங்க போயிடுவாங்க அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
நான் இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
ம்.
விஜய் ஒரு நடிகர், வந்து இவ்வளோ நாள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார், சுகப்போக வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்தார்.
ம்.
இன்றைக்கி வந்து இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரை பார்க்க கூட்டம் கொடுத்து ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால தான் கூட்டம் கொடுத்துன்னு உங்களுக்கு சொன்னேன்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெல்லும் ஜனநாயக மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துனுச்சு.
ம்.
அதே திருச்சி நடத்துனுச்சு, சிறுகனூரில்.
ம்.
திருச்சி, அதை என்ன சொல்கிறது, சென்னை மதுரை அந்த ரோட்டில் வந்து இருக்கிற பிரதான சாலையில் இருக்கிற அந்த ஊர் சிறுகனூர்.
தேசிய. ம்.
அந்த மாநாட்டுக்கு எவ்வளோ தெரியுமா கூட்டம்? வந்தவங்களே பதினஞ்சு லட்சம் பேர். சரிதானா? அந்த மாநாட்டு இடத்தை வந்து நிறைச்சி வெளியிலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ் கிலோமீட்டர்ஸில் இருந்த கூட்டத்தை நான் சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த பக்கம் திருச்சி தாண்டி கிட்டத்தட்ட வந்து நாற்பது கிலோமீட்டர், இந்த பக்கம் பெரம்பலூரை தாண்டி கிட்டத்தட்ட வந்து முப்பது கிலோமீட்டர் வந்து நட மக்கள் வந்து நிறைஞ்சிருந்தாங்க.
ம்.
வண்டி வாகனங்கள் வரவே முடியல, எங்கே அந்த மாநாட்டுக்கு வரவே முடியல.
ம்.
இறங்கி நடந்து வந்தாங்க. மாநாடு ஒரு மணிக்கு முடிஞ்சிச்சு, நைட்டு ஒரு மணிக்கு முடிஞ்சிச்சு.
ம்.
ஆனால் விஜய் மாதிரி ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் மாநாடு கிடையாது.
ம்.
இது வந்து கிட்டத்தட்ட வந்து நாலு மணிக்கு தொடங்கிய மாநாடு நைட்டு ஒரு மணிக்கு முடிஞ்சிச்சு. சரிதானா? அப்போ இந்த மாநாட்டுக்கு வரவே முடியல. எல்லாரும் மாநாடு தொடங்கினோடனே வண்டி வாகனங்களில் இருந்தவங்களே பல லட்சம் பேர்.
ம்.
அவங்க வண்டி வாகனத்திலேருந்து சோசியல் மீடியா மூலமாக, செல்ஃபோன் மூலமாக, நேரலை மூலமாக கலந்துக்கிட்டாங்க, லைவ் லைவ்ல.
ம். ம்.
சரிதானா? மாநாடு முடிஞ்சு நடந்தே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்து அந்த இடத்த விடிய காலையில் வந்து பார்த்து போ பார்த்துட்டு போனவங்களும் உண்டு.
ம்.
தலைவர் போயிட்டாருன்னு தெரிஞ்சுமே இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகணும்னு வந்தவங்க உண்டு. இது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க வீட்டிலேருந்து எங்களுடைய வெளிச்சம் டிவியில் வந்து லைவ்ல வந்து மாநாட்டில் கலந்துக்கிற கூட்டம் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க.
ம்.
உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் வாழுகிற எல்லா இடத்துலையும் இந்த மாநாட்டை வந்து ஃபேஸ்புக் லைவ்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடான கோடி பேர் இந்த மாநா எங்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. எங்கள் தலைவர் நான் நடிகரா?
ம்.
அப்போ அத்தனை பேரும் அரசியலாக உருவானவர்கள், அரசியலாக ஈர்க்கப்பட்டவர்கள், கொள்கை வழியில் ஈர்க்கப்பட்டவர்கள்.
ம்.
சரிதானா? எங்கள் மா எங்கள் தலைவருக்கு வந்து சினிமா பின்புலமோ, கதாநாயகன் பின்புலமோ, அல்லது த தனது தந்தையோ தனது தாத்தாவோ உள்ள அரசியல் பின்புலமோ எதுவும் கிடையாது.
ம்.
நான் ஒரு கோவநாட்டுக்கு கோவநாட்டுக்கு பிறந்தவன் என்று சொல்லுபவர், முதல் தன சுயம்பாக உருவாகி இருக்கிற தலைவர்.
ம். ம்.
இதுதான் கொள்கை கூட்டமே தவிர, இதுதான் நிலைச்சிருக்குமே தவிர, சும்மா வந்து நடிகர் பின்னாடி வர்ற கூட்டம்லாம் நிலைச்சிருக்காது. இவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டாங்க. அதுதான் அதுதான் இதுலேயும் நடக்கும்.
ஆனா என்னன்னா சார், இப்போ இந்த இந்த தேர்தல்ல இந்த முக்கியமா தலித் வாக்குகள் வந்து விஜய்க்கு போகுதுன்றத ஒரு பெரிய இஷ்யூவா திருமாவளவன் அவர்களே மேடையில அட்ரஸ் பண்றாரு.
அது வாய்ப்பே கிடையாது.
நீங்க இன்னும் அப்படியே நம்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாரு.
அப்
அப்ப அந்த விஷயம் அவ்வளவு சீரியஸா களத்துல இது இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை, இவ்வளவு சீரியஸாக வந்து களத்தில் இல்லை.
ம்.
உங்களை போன்ற மீடியாக்களால் இது பெரிதுபடுத்தப்பட்டு பூதாகரப்படுத்தப்படுகிறது, திட்டமிட்டு பூதாகரப்படுத்தப்படுகிறது.
ம். ம்.
இது வந்து அதான் சொல்கிறேன்ல, எங்கள் வாக்கு வங்கியை வந்து உடைக்கணும் என்கிற திட்டத்தோடும், இல்லது வந்து திமுக கூட்டணியை, அதாவது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஒரு த்ரெட்டை கொடுக்கணுங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அது ப பண்ணப்படுதே தவிர நிதர்சனம் அது அல்ல.
ம். யதார்த்தம் அது இல்லைன்றீங்க.
சரிதானா? யதார்த்தம் அது இல்லை.
ம்.
எங்கள் க களம் வேறு, எங்கள் பாதை வேறு, எங்களுடைய போராட்ட வரலாறு வேறு, எங்களுடைய இலக்கு வேறு. அந்த இலக்கை நோக்கி பய வந்து இன்னைக்கு திரண்டிருக்கிற அமைப்பாக இருக்கிற இளைஞர்களை ஒருவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. வேண்டுமென்றால் சில உதிரிகள் போகலாமே தவிர அந்த உதிரிகள் கட்சிக்கு தேவையும் இல்லை, எங்களுக்கும் தேவையும் இல்லை. நான் ஊர் பழமொழி சொல்லுவாங்க ஊரில், மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்கணும். அப்படி வந்து சில உதிரிகள் இருக்கலாமே தவிர எங்களிடம் இருக்கிற கூட்டம் என்பது இன்றைக்கி திமுக கூட்டணியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்து அதிகமான வாக்கு வங்கி கொண்டிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்கள் கட்சியின் பின்னால் திரண்டிருக்கிற எங்கள் தலைவரின் கொள்கையை, எங்கள் தலைவரின் தலைமையை ஏற்று திரண்டிருக்கிற இளைஞர்களை யாராலும் எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.